தினம் தினம் நினை மனமே. நாராயணா நாராயணா.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே. திருமால் மலர்
திருமால் மலர் பதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் மலர் பதமே தினம் தினம் நினை மனமே.
திருமால் மலர் பாதமே தினம் தினம் நினை மனமே. இருவினைகள் அகன்று
இருவினைகள் அகண்டு
இருவினைகள் அகன்று இன்பம் தானை தருமே. இருவினைகள் அகன்று இன்பம் தானை தருமே. பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை.
பாக்கடல் வாத்தம் துணை வாத்தம் துணை வாத்தம் துணை.
நாராயணா நாராயணா.
நாராயணா
அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா அறிவோ நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. அலைமகளாம் தேவியை அணிந்த மணி மார்பா அறிவோம் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த
நாராயணா நாராயணா.
தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த தர்மத்தின் குணநிதியே
தர்மத்தின் குணநிதியே
தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே. தர்மத்தின் குணநிதி சத்திய திருவுருவே. பார்க்கடல் வாசன் துணை வாசன் துணை வாசன் துணை.
நாராயணா
நாராயணா
நாராயணா.
நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரியா சிவா அலங்கர பிரியா விஷ்ணு ஸ்தோத்திர பிரியா சூர்யா கடிப்பிரியா கந்தா கலகப்பிரியா நாரதா எனும் பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாவையை ரதம் போல் செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அணிதினமும் அடிஷ்ட நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்தது ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரம் இல்லை என்ற வாக்கிற்கிணங்க சத்தியலோகம் சென்றேன். ஈ முதல் எறும்பு புல் பூண்டு முதலிய எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசியை மடைக்கக்கூடிய தந்தை பிரம்மனை பணிந்து வெள்ளை களி கொடுத்தி வெள்ளை வடிவோண்டு வெள்ளை அரியாசனத்தில் வீற்றிருப்பால் அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்ததாயே போற்றலுக்குரிய தாய் கலைவாணியை பணிந்து வைகுந்தம் சென்றி மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா படராமா கண்ணா கல்கி எனும் பத்து அவதாரத்தை கதாநாயகன் எனது மாட்டன் பரந்தாமணி பணிந்து கலகம் தேடி இந்த உலகினை வலம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்திலே தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டாலும் எனது அண்ணன் தக்கனின் சாபத்திற்கிணங்க எனது சிரமாகப்பட்டது ஆயிரத்தி எட்டு சுக்கலாக வெடித்துரும் என்று என்னுடைய அண்ணன் தக்கனின் சாபத்திற்கிணங்கவே ஆயிரத்தி எட்டு சுக்கலாக ஆய் ஆயிரத்தி எட்டு சுக்கலாக வெடித்து சிதறி நொறுக்கிடுவேன். மரியாதை நிப்பாடுங்க. குட்டி நாரத முனிவர்னாவே ரொம்ப அமைதியான முனிவர்னு பேரு. ஓரளவுக்கு மேல அமைதி பொறுமை போயிருச்சுன்னா அப்புறம் கடுப்பாயிருவேன். இப்போ நாலு பேரையும் நானூறு வருஷம் ஆமையா சபிச்சிருவேன். ஒழுக்கமா இருந்துக்கிறங்க.
சமைக்கிறதா சமைக்கிறீங்க
சாமி, நாங்கள் சைவம் தான் சாப்பிடுவோம், அசைவம் சாப்பிட மாட்டோம் சாமி.
இப்ப நான் சொன்ன வசனத்துக்கு நீங்க சொல்றதுக்கு என்னங்க சம்பந்தம்?
ஆமையை சமைச்சு தரேன் நீங்களே.
ஆமையை சமைச்சு தர்றாங்களா?
ஆ, நீங்கள் தான்
யாரு?
இப்பதான் சொன்னீங்களே.
சொன்னீங்க நானூறு வருஷத்துக்கு ஆமையை சமைச்சு தரேன் நீங்கள்.
நான் ஆ வேற பொழப்பு இல்லை உங்களுக்கு. நானூறு வருஷம் ஆமையை உட்காந்து சமைச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ
யோ, ஆமையை சமைச்சு போறேன்னு சொல்லலப்பா,
ஆ
ஆ,
ஆமையா போற மாதிரி சபிச்சிருவேன் சாபம்.
ஏன்,
அவ்வளவு கோபம், அவ்வளவு கடுப்பு.
என்ன காரணம்?
ஒரு நாரத மகரிஷி ஒரு நாளைக்கு ஒரு கலகம் பண்ணனா என் மண்டை வெடிச்சிருங்கிறேன்.
ஆ,
இவன் மண்டை இப்படித்தானே வெடிக்கும்னு இவன் சந்தோஷமா இப்படி மண்டை வெடிக்கும்னு சொன்னதுக்கு வாசிக்கிறீங்களா? அப்புறம் கோபம் வராம என்ன செய்யும்னு கேட்கிறேன்.
ஆ ஏன் சாமி இப்போ நீங்கள் சொன்ன வசனத்துக்காண்டி வாச்சோம் பார்த்தீங்களாக்கு?
என்னங்க? ஆமா, அவ்வளவு சந்தோஷம் என் மண்டை வெடிக்கிறது இல்லை, அதனால தான் இப்படி மண்ட மண்ட மண்டன்னு அடிக்கிறீங்க.
ஆ அட அட போக சாமி. சாமி அங்கேருந்து காரைக்குடிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கேமே, இந்த எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்களே.
சரி, நீங்க என்ன ஏ இலியோட்டில் இருந்தீங்களா?
இல்லை இல்லை இருக்கட்டும். ஆமாம், இல்லை தூங்கிட்டு இருக்காங்களே, அவங்களாம் எந்திரிச்சு உட்காரட்டுமே அப்படிங்கிறக்காண்டி எழுப்புறதுக்காண்டி வாச்சேன் சாமி.
சரி, இந்த எழுப்புறது இந்த இப்படி பண்ண பண்ண அடிச்சீங்களா?
ஆ ஆ ஐயா.
என் மண்டை வெடிக்கிறதுக்கு இல்லையா? அப்படி மண்டை வெடிச்சாலும் கவலைப்பட மாட்டேன். ஒரு வேளை என் மண்டை வெடிச்ச நான் மேலே போகிற மாதிரி சூழ்நிலை வந்தால் தனியாலாம் போகிற மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது. முதல்ல உங்க நாலு பேரையும் தூக்குறது தான். அதனால ஜாக்கிரதையா இருக்குங்க.
ஏங்க முதல்ல துண்டை போட்டு இறுக்கி கட்டுங்க மண்டையை.
இருந்தால் என்னங்க, எதுக்கு ஏப்பா துண்டை போட்டு கட்டி தான் மண்டை வெடிக்கிறேன்றுமா?
மண்டையை வெடிச்சு எங்களை கூட்டி போயிட்டீங்கன்னா.
அந்த கயத்தை போட்டு முதல்ல கட்டுங்க முதல்ல. இருந்தாலும் இடத்துல பணிய வேண்டும் என்றால் யாரை பணிந்தால் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் அருகினை அணிந்திர மாணி முகந்தனை செருவினை செல்லிடை சேனை சுமந்தனை வறுமனை வெஞ்சிர வாணி படந்தனை திருமனை தந்திரும் திருவிசனை என்று போற்றலுக்குரிய ஆதிமுதற் கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்தால் கலகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்பதால் பணியலாம் எம்பெருமான் விநாயக பெருமானை. ஓங்காரமே அது கணநாதமே, ஓங்காரமே அது கணநாதமே, நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, ஓங்காரமே அது கணநாதமே.
ஐங்கரத்தான் தருவான் அனுக்கிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே. ஐங்கரத்தான் தருவான் அனுக்கிரகமே, ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே. தும்பிக்கையேந்தும் மணிக்கலசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம் வசமே.
தும்பிக்கை ஏந்தும் மணிக்கவசமே,
இனி இன்பங்கள் எல்லாமே நம் வசமே.
ஓங்காரமே அது கணநாதமே.
நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே. வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருள் பார்வை வெற்றி தரும். வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருள் பார்வை வெற்றி தரும். பாவம் பொடி பொடியாய் பறந்துவிடும், அவள் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும். பாவம்
பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும்,
அவள் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும். ஓங்காரமே
ஓங்காரமே அது கணநாதமே.
நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே.
காரமே.
எம்பெருமான் விநாயகப் பெருமானை பணிந்து கலகத்தை திறந்து விட்டாலும் கூட மேலும் யாரை பணிந்தால் கலகத்திற்கான இதுல கொஞ்சம் கெயின் மட்டும் வச்சுக்கோங்கப்பா, இதுல கொஞ்சம் கெயின் வச்சுக்கோங்க. எம்பெருமான் விநாயகப் பெருமானை பணிந்து கலகத்தை திறந்து விட்டாலும் கூட அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாகி நின்ற ஜோதி புலமுதரு மேனியாகி கருணைக்குறு முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திருமுருகன் வந்தான் உதித்தன உலகமைய என்ற போற்றலுக்குரிய எம்பெருமான் முருகப்பெருமானை பணியாது அந்த கலகத்தை தொடர்ந்தால் அக்கலகம் ஒருபோதும் சிறக்காது. பணிய வேண்டும் முருகப்பெருமானை. ஏன் தவறு செய்தது? தன்னுடைய வாகனம் மயிலாகவே இருந்தாலும் கூட பாரபட்சமின்றி தண்டனை வழங்கி நீதியை நிலைநிறுத்தினார் எம்பெருமான் முருகப்பெருமான். ஏன்னா ஒரு நேரத்தில் முருகனை பார்ப்பதற்காக பிரம்மனும் போறாரு, மகாவிஷ்ணுவும் போறாரு. பிரம்மனுடைய வாகனம் அன்னப்பறவை, மகாவிஷ்ணுடைய வாகனம் கருடாழ்வார். ரெண்டு பறவையுமே வெளியில நிறுத்திட்டு உள்ளவை முருகனை வணங்குறாங்க, வாழ்த்துறாங்க. திரும்பி வந்து பார்த்தா ரெண்டு பறவையுமே காணோம். என்ன காரணம்? சிவகணங்கள் வேடத்திலிருந்த சூரனுடைய அடியாட்கள் உன்னை விட வேகமாக பறப்பதாக இந்த இரண்டு பறவைகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்பிய அந்த மயிலாகப்பட்டது தீர விசாரிக்காம அவசரப்பட்டு ரெண்டு பறவையும் எடுத்து விழுங்கிவிட்டது. வந்தார் முருகப்பெருமான், தீர விசாரித்தார். தப்பு தன்னுடைய வாகனம் மயில் மீது தான் தெரியுது. உடனே தன்னுடைய வாகனமாகப்பட்ட மயிலுக்கு சாபத்தை வழங்கினார். ஒரு அறிவுள்ள ஒரு ஜீவனுக்கு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு அடிப்படை அறிவு இருக்கும். ஆனால் நீ அப்படியான அடிப்படை அறிவை இழந்த காரணத்தினாலே நீ பூலோகத்திலே குன்றாக போவாய், பாறையாக போவாய் என்ற சாபத்தை முருகப்பெருமான் வழங்கியதாலே அந்த மயிலாகப்பட்டது முருகன்ற சாபம் வாங்கி குன்றாக குடிகொண்ட மலையே இன்னைக்கு குன்றக்குடின்ற ஒரு ஆகச் சிறந்த ஆலயமாக விளங்குகிறது. காலம் அறிவான், கருணை புரிவான், குன்றக்குடியான் ஆயிரம் கோடி மன்மதர்கள் இணையான அந்த அழகு வருந்திய குன்றக்குடி அழகன். ஏன் ஒரு நேரத்தில் பிரம்மனுக்கு கூட ஆணவம், தன்னை விட படைப்பதில் சிறந்தவன் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்ற ஆணவம் கொண்டிருந்தான் பிரம்மன். அப்படி ஆணவம் கொண்டது பிரம்மன் இடத்துல அந்த சிவபெருமானாகப்பட்டவர் படைப்பு தொழிலை பிடுங்கிக் கொண்டார். நீ பூலோகத்திலே முருகப்பெருமானை வேண்டி தவம் செய்த பிறகு மீண்டும் மேலோகத்துபா என்ற சாபத்தை வழங்கினார். அதன் பிறகு படைக்கக்கூடிய அந்த வேலை முதல்ல யார்கிட்ட போகுது அப்படின்னா காமதேனுன்ற பசு கிட்ட போகுது. ஆனால் காமதேனுக்கு எப்படி இந்த உலகத்தை ப சரியாக படைப்பது அப்படின்ற தன்மை தெரியவில்லை. ஏன்னா பிரம்மனுடைய தர தவறான படைப்பின் காரணமாக இந்த உலகமே அக்னி ஜுவாலை வீசிக் கொண்டிருந்ததா. அப்ப அந்த அக்னின்ற அந்த வெப்பத்தை குறைப்பதற்காக எம்பெருமான் முருகப்பெருமானை உற்று நோக்க அந்த காமதேனுன்ற பசுவிடத்திலிருந்து பால் சொரிய அது வெண்ணையாக மாற, ஆக எம்பெருமான் முருகப்பெருமானை முன்னிட்டு வணங்கி இந்த உலகத்திலே படைப்பு தொழிலை மேற்கொண்டதாம் காமதேனு. அப்படி முருகப்பெருமானை பார்த்த உடனே அந்த காமதேனுவுக்கு உருவான அந்த வெண்ணையே இன்னைக்கு வெண்ணமலைன்ற ஒரு ஆகச்சிறந்த முருகன் ஆலயமாகவும் விளங்குகிறது. அப்படியான முருகப்பெருமானை பணிந்து கழகத்தை தொடர்ந்தால் அக்கழகம் சிறக்கும் அல்லவா? பணியலாம் அந்த குன்றக்குடி பேரழகனை. அருமை அன்னார் பாறைப்பட்டி சந்த நல்லசாமி அருமை அன்னார் அவர்கள் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய அருமை வழங்கி கௌரவப்படுத்திய அருமை அன்னார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, மேலும் எங்களுக்கெல்லாம் இந்த நல்லதொரு வாய்ப்பினை வாரி வழங்கிய மாபெரும் கிராமத்தின் பெரியவர்களுக்கும் இந்த விழாவினை நடத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் நாடக கலையினையும் நாடக கலைஞர்களையும் வாழ்விக்கக்கூடிய அத்தனை சுற்றுவட்டார நாடக ரசிகர்களுக்கும் மனமார்ந்த என் சார்பாக நாங்கள் சார்ந்து இந்த நாடகத்துடைய ஒருங்கிணைப்பாளரும் மரியாதைக்குரிய அருமையனார் பெருமாள் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எங்களெல்லாம் வழி நடத்தி வந்த எனது பாசத்திற்கும் எனது பெரும் மரியாதைக்குரிய எனது உடன்பிறவாத அருமை அண்ணன் ஆசான் ஆசிரியர். ஆமாம், ஆசிரியர்னா பள்ளிக்கூடத்து ஆசிரியரை போறதுக்கான படிப்பு படிச்சிருந்தாலும் எங்களை போன்ற மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் எனது அருமை அண்ணன். நம்ம ஊர் பேர் என்னண்ணே?
ஜெகதாபியா? சரி சரி, கரூர்னு சொல்லி மேலே காரைக்குடி தான். என் வீடு அண்ணன் வீடு பக்கத்து பக்கத்து வீடு தான்.
செத செதகாப்பி.
ஜெகதாபி சேர்ந்த மிருதங்கத்துவான் அருமை அண்ணன் பிரகாஷ் அண்ணன் அவர்களுடைய கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை இந்த மாபெரும் மேடையிலே உறுத்தாக்கி கொண்டு வணங்கலாம் எம்பெருமான் முருகப்பெருமானை. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. சந்தனம் மணக்குது, கற்பூரம் ஜொலிக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். நித்தமும் பாலிலே நீராட்டுவோம், பச்சை நிறத்திலே பட்டாடை நாம் கட்டுவோம். திருநீரின் தத்துவம் தந்தை என்போம், அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
திருநீரில் தத்துவம் தந்த என்போம்,
அதில் திகழும் குங்குமத்தை அன்னை என்போம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால்
நன்மையெல்லாம் நடக்குது. பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம். பன்னிரு விழிகளில் மைதிட்டுவோம், பன்னிரு செவிகளில் நகை பூட்டுவோம். திருமார்பில் ஒளி வீசும் கவசமிட்டு தேன் சிந்தும் முல்லை பூ மாலையணிவோம்.
திருமாலில் ஒளி வீசும் கவசமிட்டு
தேன் சிந்தும் முல்லை பூ மாலையணிவோம்.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது, கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே. முருகன் விரலுக்கு மோதிரம் பவளத்திலே, கையில் விளையாடும் கங்கணங்கள் வைரத்திலே.
தங்க திருப்பாதம்
தங்கத்திருப்பாதம் வணங்கும் போது
தங்க திருப்பாதம் வணங்கிடும் போது
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லையேது? நாம் பெறுகின்ற சுகத்திற்கு
பெறுகின்ற சுகத்திற்கு எல்லை ஏது?
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது.
மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிண்கிணி சலங்கை கட்டி. மயில் மீது மன்னனை அமர்த்தி வைத்து ஏழு சுரம் பாடும் கிண்கிணி சலங்கை கட்டி. வெற்றி வேலுடன் சேவல் கொடி ஏற்றி வைத்து
வெற்றி வேலுடன் சேவர் கொடி ஏற்றி வைத்து
இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோம்.
இந்த ராஜாதி ராஜனுக்கு முடி சூட்டுவோ.
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது,
சந்தனம் மணக்குது,
கற்பூரம் ஜொலிக்குது.
கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது. கந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது, நன்மையெல்லாம் நடக்குது.
எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து கலகத்தை தொடர்ந்து விட்டாலும் கூட மேலும் யாரை பணிந்தால் கலகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுது மென்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாய் என்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இருமடி வாழ்க. திருநீரிட்டார் யார் கட்டார், சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிணங்க எம்பெருமான் சிவபெருமானை பணிய வேண்டும். காரணம் என்ன? சிவபெருமான் உலகத்திலே சிவனை விஞ்சிய கடவுள்னு யாரையும் வகைப்படுத்தல. பரம்பொருள் அப்படின்ற பட்டம் சிவபெருமானுக்கு உரித்தானது. ஆனால் அப்படிப்பட்ட சிவபெருமானை அறுபத்தி ஒன்று நாயன்மார்களே தன்னுடைய நெருங்கிய நண்பனாகவே வாழ்ந்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் இடத்துல எத்தனையோ திருவிளையாடல் புரிந்த சிவபெருமான் ஒரு நேரத்தில் ஆத்துல போடு குளத்துல போடு எடுக்க சொல்லியார். தன்னுடைய பொற்காசுகளை கொடுத்து அந்த பொற்காசுகளை மணிமுத்தாறிலே போட்டு திருவாரூர் கமலாய குளத்தில் சென்று எடுத்துக்கொள் என்று ஆணையிட்டு திருவிளையாட புரிந்தது. அதே சிவபெருமான் மற்றொரு திருவிளையாடலை புரிந்தாராம். காரணம் என்ன? எப்பொழுதுமே சுந்தரமூர்த்தி நாயனார் இடத்துல பாடல்களுக்கு பொன்னும் பொருளும் பரிசளிப்பது சிவனுடைய எப்பொழுதான கடமை. அப்போ ஒரு நேரத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய பொன்பொருள் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் பொன்பொருளை யாசகமாக கேட்கின்றார். ஆனால் சிவபெருமான் சொல்றாரு, திருவிளையாடல் செய்கின்ற என்னிடத்துல பொன்பொருள் இல்லப்பா அப்படின்னு. அப்போ வேற என்ன செய்வது? ஏதாவது ஒன்றை அடகு வைத்தாவது இந்த சுந்தரமூர்த்தி ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு என்ன செய்தாராம் என்பெருமான் சிவபெருமான் பார்வதி தேவியை ஒரு வயதான மூதாட்டியாக அங்கே வரச் செய்தார். தன்னுடைய பிள்ளைகள் முருகப்பெருமானையும் விநாயக பெருமானையுமே பணயமாக இரவலாக அந்த பெண் கிழவி இடத்திலே, பார்வதியாக இருந்த பெண் கிழவி இடத்திலே அடமானம் வச்சு பொற்காசுகளை வழங்கி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கொடுத்தார். அப்படியான சிறப்பை செய்தார் அருகில் உள்ள வெஞ்சமாங்கூடல் என்கின்ற ஆகச் சிறந்த ஒரு சிவ ஆலயத்தில். ஏன்னா கல்யாண விகிருதேஸ்வரராக இருந்த எம்பெருமான் சிவபெருமானுக்கான அப்படிப்பட்ட தன்மையை, ஏன்னா இந்திரன் கூட அகலிகை மீது ஆசை கொண்டு அவன் உடல் உடல் முழுவதுமே யோனியலாக போகட்டும் என்ற சாபத்தை வாங்கிய பிறகு யாரை பணிந்து அந்த சாபத்தை போக்கிக் கொண்டான் என்றால் அதே எம்பெருமான் விகிருதேஸ்வர பெருமானை பணிந்து அப்படியான திருவிளையாடல் செய்து எம்பெருமான் சிவபெருமானை பணியாது கழகத்தை தொடர முடியுமா? பணியலாம் எம்பெருமான் சிவபெருமானை. அப்படி சிவபெருமானுக்கென்று தனிப்பட்ட தன்மைகள் ஏராளம் இருந்தாலும் கூட முதலில் சிவபெருமானை பணிந்த பிறகு நடக்க வேண்டிய காரியத்தை கவனிப்போம். நாராயணா. ஹல். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தான் உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலானே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை,
அத்தரில்லாமல் ஒரு அன்னை இல்லை.
இந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் முருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊ உருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிர் உருக. சக்தி
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக,
சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு
இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த அருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே,
கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்
நல்லூர் உறையும் அருள்கடலே,
வெண்ணை நல்லூர் உறையும் அருள் கடலே, வந்து என்ன என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய
நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
எம்பெருமான் ஈசனை மணிந்து கழகத்தை திறந்து விட்டாலும் கூட ஆக இடத்திலே கவனிக்க வேண்டும் என்றால் அருமையான இடம், அற்புதமான இடம், மலையும் மலை சார்ந்து இந்த குறிஞ்சி நிலம் என் கண்ணில் பட, இவ்விடத்தை சற்று நோக்கலாம் என்று என் எண்ணில் பட, ஆகையால் என் கால்களோ இந்த மண்ணிலே பட. அற்புதமான இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டும் என்றால் முகிற்கொடியின் கீழ் இறங்கும் சோலை, புள்ளை முத்தமனும் மணி முத்தமாலை, பணத்தில் விளக்கி பூவிலகை சுவையாக சொல்லத்தான் சுகமாக விடியும் அதிகாலை, அதை சொல்லாமல் எனக்கென்ன வேலை என்பதற்கு இணங்க இடத்தை வர்ணித்தால் ஒருமுறை எப்படி வர்ணிக்கலாம்?
செந்தாழ பூவில் செந்தாழ பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா. செந்தாழ பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா. பூவாசம் மேடை போடுதமா. தென்போலஜா
ஜாடை பேசுதம்மா.
அம்மம்மா
ஆனந்தம்
அம்மம்மா ஆனந்தம்.
ஆனந்தம்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ. மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ. ஆலம் கொடி மேலே கிளித்தே
கனிகளை தேடுது
ஆசை குயில் வாசையின்றி ராகம் என்ன பாடுது. காடுகள் மலைகள் தேவன் கலைகள்
தாளம் பூவில்
செந்தாழ பூ வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதமா.
பூவில்.